சென்னை பூந்தமல்லியில் ஓட்டுநர் இல்லா பெருநகர தொடர்வண்டி சோதனை ஓட்டம் வெற்றிகரமாக நடைபெற்றது. சென்னையில் இரண்டாம் கட்ட தொடர்வண்டி திட்டம் 3 வழித்தடங்களில் தற்போது செயல்படுத்தப்பட்டு வருகிறது. இந்த இரண்டாம் கட்ட திட்டத்தில் ஓட்டுநர் இல்லாத தொடர்வண்டியை பயன்படுத்துவது முக்கிய அம்சமாக கருதப்படுகிறது. பூந்தமல்லி பைபாஸ் முதல் கலங்கரை விளக்கம் இடையேயான வழித்தடத்தில் பூந்தமல்லி முதல் முல்லைத்தோட்டம் வரையிலான 2.5 கிலோமீட்டர் தூரத்திற்கான இருப்பு பாதை அமைக்கும் பணிகள் முழுவதுமாக முடிந்துள்ளது. இதனால் அந்த வழித்தடத்தில் சோதனை ஓட்டம் நடத்த திட்டமிடப்பட்டது. ஆனால் நேற்று மாலை எதிர்பாராத விதமாக மின் கம்பிகள் அறுந்து விழுந்து தீப்பொறிகள் ஏற்பட்டதால் சோதனை ஓட்டம் தடைப்பட்டது. உடனடியாக சீரமைப்பு பணிகள் தொடங்கப்பட்டன. 4 மணி நேரத்துக்கு பிறகு அறுந்து கிடந்த மின்கம்பி மற்றும் மின்சார பெட்டியை ஊழியர்கள் சரி செய்தனர். இதனைத் தொடர்ந்து 3 பெட்டிகள் கொண்ட ஓட்டுநர் இல்லாத பெருநகர தொடர்வண்டி சோதனை ஓட்டம் பூந்தமல்லி முதல் முல்லை தோட்டம் வரை வெற்றிகரமாக நள்ளிரவில் நடத்தப்பட்டது. ஓட்டுநர் இல்லாமல் தொடர்வண்டி தானாக இயங்கிய நிலையில் அதில் பயணித்த ஊழியர்களும் அதிகாரிகளும் உற்சாகமாக கையசைத்து மகிழ்ச்சியை வெளிப்படுத்தினர். 20 முதல் 30 கிலோமீட்டர் வேகத்தில் சோதனை ஓட்டம் நடத்தப்பட்டதாக அதிகாரிகள் தெரிவித்தனர். இந்த ஆண்டு இறுதியில் பூந்தமல்லி முதல் போரூர் இடையே சேவை தொடங்கும் என்று பெருநகர தொடர்வண்டி நிர்வாகம் தெரிவித்துள்ளது.